நான் இப்பவும் நினைப்பேன், அந்த சர்வ வல்லமை உள்ள அந்த சர்வ வல்லமையை நம்ம இன்னும் என்ன செய்யலை, பார்க்கவே இல்லை. அந்த தேவன் நம்ம அளவுக்கு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாரு. நான் இந்த அதிகாரங்கள்லாம் படிக்க படிக்க ஒரே ஒன்று எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், எவ்வளோ பிரமிப்பு பாருங்கள், எவ்வளோ பெரிய காரியங்களை ரொம்ப சர்வசாதாரணமாக நாலு லைனில் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. ரஷ்யா வரும், இஸ்ரேல் வரும், இவங்க பற்பல ஜனங்கள்லேருந்து வருவாங்க, அவன் வடக்கு பக்கத்துலேருந்து வருவான். இது நிறைவேறத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷம் ஆயிருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. அதோட பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டும் ரஷ்யாவும் இஸ்ரேலும் ஒரே நேரத்தில் திரும்பி உலகத்துக்குள் வந்தாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வந்து பால்ஃபர் டிக்ளரேஷன். அதே காலகட்டத்தில் தான் ரஷ்யாவில் வந்து லெனின் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார், விளாடிமிர் லெனின் அப்படின்னு. அவர் ரஷ்ய புரட்சி, அக்டோபர் புரட்சிம்பாங்க, அதை ஏற்படுத்தி U S S R, Union Soviet Social Republic அப்படிம்பாங்க, அதை ஃபார்ம் பண்ணார். அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் ஜார் மன்னர்கள் ஆட்சி. ரஷ்யான்னு ஃபார்ம் ஆனதே நைன்டீன் செவன்டீனில் தான். பால்ஃபர் டிக்ளரேஷன் நைன்டீன் எயிட்டீன்குள்ள. ஸோ ரெண்டும் ஒரே காலகட்டத்தில் பூமிக்குள் வந்தது. ஆனால் இது ரெண்டும் வந்திருக்குதுன்றதுனால நமக்கு என்ன தெரியணும் தெரியுமா? We are in the end time. கடைசி காலத்தில் யுத்தம் செய்ய வேண்டிய ரெண்டு முக்கியமான நாடுகளும் வந்து சேர்ந்து விட்டது. நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலத்தில் இயேசு சொன்ன யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்கிறதான தீர்க்க தரிசனம் நிறைவேற தொடங்கிருச்சு, நிறைவேற தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். இதுல ரஷ்யாவுக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த வசனத்தை வாசிங்க, முப்பத்தெட்டாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் வாசிங்க.
அவர்களோட கூட பெர்சியரும்.
அவர்களோடு கூட இந்த பெர்ஷியாங்கிறது யாரை குறிக்குது? பெர்ஷியாங்கிறது எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய ஈரானுக்கு பெயர் தான் பெர்ஷியா. இப்பொழுது இருக்கிற ஈரானுக்கு பெயர் தான் பெர்ஷியா. ஷா மன்னர் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தார். அவர் காலகட்டம் வரைக்கும் நைன்டீன் எயிட்டி ஃபோர் வரைக்கும் அதுக்கு பேர் பெர்ஷியான்னு தான் இருந்துச்சு. நீங்கள் கூட நிறையா நான் டீட்டெயிலாக படிச்சிருப்பீங்கல்ல, பெர்ஷியன் நைட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையா படிச்சிருப்பீங்க. நம்ம ஊரில் கூட இந்த பெர்ஷியன் லாட்ஜெலாம் நிறையா இருக்குது. ஊட்டிக்கெலாம் போனீங்கன்னா பெர்ஷியன் லாட்ஜெலாம் பார்க்கலாம். பெர்ஷியான்றது ஒரு ஃபேமஸான ஒரு பெயர். இதை வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோரில் அயதுல்லா கோமேனிங்கிறவர் புரட்சி ஏற்படுத்தி அந்த பெர்ஷியாங்கிற பேரை மாற்றி ரஷ்யா ஈரான்னு வச்சார். இந்த பெர்ஷியாங்கிற பேர் எந்த காலகட்டத்திலேருந்து இருக்குதுன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மேதிய பெர்ஷிய சாம்ராஜ்ய காலத்துலேருந்து இருக்குது பெர்ஷியன்ஸ். இந்த பெர்ஷியாவுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அது இங்கே சொல்ல முடியாது, அது கதரிஸ்தமாக இன்னொரு நாள் சொல்லலாம். ஸோ ஈரான் தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கூட இருக்கிற நாடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க வசனத்தில் அவர்களோடு கூட பெர்ஷியரும் ஈரான் இருக்கு அப்படின்னு பைபிள் சொல்லுது. என்ன ஆச்சரியம்னா, நைன்டீன் எயிட்டி ஃபோர் வரைக்கும் அமெரிக்க சப்போர்ட்டர் நம்பர் ஒன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஈரான் தான். ஈரானில் இருக்கக்கூடியதான எண்ணெய் வளம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கொடுத்ததே அமெரிக்கா தான். ஷா மன்னர் வந்து அமெரிக்காவில் படித்தவர், அமெரிக்காவுடைய ஃப்ரெண்டு.
ஆனால் இன்னைக்கு வசனத்தினுடைய நிறைவேறுதல் கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக ஈரான் ரஷ்யாவோட போய் சேர்ந்துருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையில் நேற்று முந்தா நேரத்திலிருந்து ஈரான் நேரடியாக இறங்கியிருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈரானில் இருக்க டெஹ்ரானில் ஹமாஸோடைய லீடரை இஸ்ரேல் அடித்ததுனால, இஸ்ரேல் அடித்தது இன்னும் ஒத்துக்கலை, ஆனால் இஸ்ரேல் தான் அடிச்சிருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இஸ்ரேல் அடித்ததுனால இப்போ நேரடியாக ஈரான் களத்தில் இறங்கியிருக்கு. நேற்றிலிருந்து சண்டை ஆரம்பிச்சிருச்சு. வேதம் சொன்னபடி இந்த எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட யுத்தத்தினுடைய மிக முக்கியமான தருணம் தொடங்கிடுச்சு. இப்போ இவங்களோடு கூட நல்லா கவனிங்க, இந்த ரஷ்யா, ஈரான், எத்தியோப்பியா, லிபியா எல்லாம் அங்கே கீழே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வசனம் கொடுத்துருக்கோம். இவங்க எல்லாரோடு கூட ஆப்போசிட்ல யார் இருப்பா அப்படின்னு பதிமூணாவது வசனம் சொல்லுது. வாசிங்க, எசேக்கியேல் முப்பத்தெட்டு பதிமூணு வாசிங்க.
சேபா தேசத்தாரும் தேதான் தேசத்தாரும் தர்ஷீஷின் வர்த்தகரும் அதனுடைய பாலசிங்கங்களான அனைவரும் உன்னை நோக்கி.
சேபா தேசத்தாரும் ம் ம் தர்ஷீஷின் வர்த்தகரும் அதின் பாலசிங்கம். தர்ஷீஷ் அதோடைய பாலசிங்கம் குட்டிகள் அப்படின்னா தர்ஷீஷ் என்பது எதை குறிக்குது? தாய் சிங்கத்தை குறிக்கிறது. ஏன்னா அது தாய் சிங்கமாக இருந்தால் அதுக்கு என்ன இருக்கும்? குட்டிகள் இருக்கும். அல்லது அது பெரிய சிங்கமாக இருந்தால் அதோடைய குட்டிகள். வசனம் என்ன சொல்லுது? தர்ஷீஷின் வர்த்தகரும் அதின் பாலசிங்கங்களும், அதனுடைய குட்டிகள் அப்படின்னு அர்த்தம். அப்ப தர்ஷீஷ் என்பது எதை குறிக்குது? தாய் சிங்கமோ அல்லது தகப்பன் சிங்கமோ, அது வந்து சீஃப், அந்த சிங்கமாக இருக்கணும். அதோடைய குட்டிகள் எல்லாம் சிங்கம்னு இருக்கு. இது எதை பற்றி சொல்லப்பட்ட நாடு உங்களுக்கு தெரியும். யோனா நினிவேக்கு போக சொன்னா எங்கே போனாரு? தர்ஷீஷுக்கு போனாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச தர்ஷீஷ் அப்படிங்கிறது. இந்த தர்ஷீஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடம் எதுவாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐரோப்பாவில் இன்னைக்கு இருக்கக்கூடியதான இங்கிலாந்தும் அதை சுற்றி உள்ள பகுதிகள் தான் தர்ஷீஷ். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இங்கிலா அதாவது அந்த தர்ஷீஷோட இடம் இப்போ இங்கிலாந்தாக இருக்கிறது. உங்கள் ஆங்கிலோ சாக்சன் அப்படின்னு பேர் அவங்களுக்கு. இப்போ அதுக்கு இங்கிலாந்து, பிரிட்டன் அப்படின்னா நம்ம நிறைய சொல்கிறோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எல்லா சிங்கங்கள் உள்ளதான நாடுகள் இருக்குது. குட்டி குட்டி சிங்கங்கள் உள்ள நாடு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்தியாவுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா நாலு முகம் உள்ள சிங்கம் அப்படிம்பாங்க. சிங்கப்பூருக்கு பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்கும் அவங்களுடைய இதில். ஸ்ரீலங்காவுக்கு பார்த்தீங்கன்னா வாலேந்திய சிங்கம் இருக்கும். ஏன் நம்மெல்லாம் சிங்கம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விடுதலையானது எங்கே, யாருக்கிட்ட இருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கிலாந்து கிட்ட இருந்து. இங்கிலாந்தோடைய சின்னம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிங்கம். அவங்க தான் மிகப்பெரியதான சிங்கமாக இருந்தாங்க. அவர்கிட்ட இருந்து அவர்களோடு கூட இருக்கக்கூடியதான அவங்க கிட்ட இருந்து உருவான நாடுகள் அப்படின்னு அர்த்தம். இவர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இஸ்ரவேலுக்கு ஆதரவாக வரணும். இப்போவோ இந்த வாரில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலாந்துடையதான இராணுவ வீரர்கள் புறப்பட்டாங்க. இங்கிலாந்துடைய இராணுவ வீரர்கள் புறப்பட்டு ரஷ்யாவுடைய வார்ஷிப்பு யூகேக்கு யூகேக்கு யூகேக்காரங்க ரஷ்யாவுக்கு எதிராக வார்ஷிப் அனுப்பியாச்சு. புறப்பட்டு இப்போ எசேக்கியேல் முப்பத்தெட்டு பதிமூணுல சொன்னபடி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக இங்கிலாந்து உதவி செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரவேலுக்கு. ஸோ இப்போ சொன்னபடி ரெண்டு டீம் ஃபார்ம் ஆயிடுச்சு. மிக முக்கியமான ரெண்டு டீம் ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த டீம் தான் மூன்றாம் உலக யுத்தத்திற்கு மிக முக்கியமான அஸ்திவாரமாக இருக்கு. இவங்க யுத்தத்தை ஆரம்பித்து விட்டார்கள். அதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இனி மூன்றாம் உலக யுத்தம் வரப்போது வரப்போகுதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நாங்கள் அக்டோபர் ஏழுலேயே சொன்னோம், இது மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி தான் போக போகுது அப்படின்னு சொல்லி. இப்போ ரீசண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி பல சேனல்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, நான் மூன்றாம் உலக யுத்தத்துக்குள் இருக்கிறோமா, யுத்தம் ஆரம்பித்து விட்டதா அப்படின்லாம் சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாம வேதத்தில் சொன்ன மிக முக்கியமான யுத்த காலத்துக்குள் நுழைஞ்சிருக்கிறோம். ஆண்டவர் சொன்ன யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்கிற இடத்துக்கு நம்ம என்ன செஞ்சாச்சு, வந்தாச்சு. இதை கொஞ்சம் ஹிஸ்டரி மாதிரி இருந்தாலும் இந்த தீர்க்க தரிசனத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கரண்டா இப்போ இது போயிட்டு இருக்கு. ஸ்டில் நம்ம இதில் நடுவில் இருக்கிறோம். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி போயிட்டு இருக்குது. ரெண்டு டீமும் ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு டீமும் வந்து முதல்ல ரஷ்யாவும் இஸ்ரேலும் வந்துச்சு. இப்போ அவங்களோட ஃபார்ம் ஆக வேண்டிய டீமும் ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இவங்க ஏன் இந்த சண்டையை போட போறாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட நம்முடைய ஆண்டவர் ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி காரணங்கள் சொல்றார். அதுல ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. வாசிங்க, எசேக்கியேல் முப்பத்தெட்டு பதிமூனை வாசிங்க. எசேக்கியேல் முப்பத்தெட்டு பதிமூணு.
சேபா தேசத்தாரும் தேதான் தேசத்தாரும் தர்ஷீஷின் வர்த்தகரும் அதனுடைய பாலசிங்கங்களான அனைவரும் உன்னை நோக்கி,
ரஷ்யாவை நோக்கி, உன்னை நோக்கி,
நீ கொள்ளையிட அல்லவோ வந்திருக்கிறாய் என்றும்,
நீ கொள்ளையிட அல்லவோ வந்திருக்கிறாய் என்றும், சூறையாடி ம்
நீ சூறையாடி வெள்ளியையும் பொன்னையும் ஆஸ்தியையும் எடுத்துக்கொள்ளுகிறதற்கும் ஆடுகளையும் மாடுகளையும் பிடிக்கிறதற்கும் மிகவும் கொள்ளையிடுகிறதற்கும் அல்லவோ உன்னுடைய கூட்டத்தை கூட்டினாய் என்றும் சொல்லுவார்கள்.
ம் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ரஷ்யா எதற்காக இஸ்ரவேல் ரஷ்யா டீம் உன் கூட்டத்தை கூட்டினாய், எதற்காக கூட்டினாய் அப்படின்னு சொன்னா கொள்ளையிட அல்லவோ கூட்டினாய் அப்படின்னு இருக்கு. இஸ்ரவேலுங்கிறது இந்த மேப்பில் பாருங்களேன். இந்த இஸ்ரவேல் எவ்வளோ உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு மட்டும் பாருங்க. இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் உங்கள் கண்ணுக்கு தெரியுமான்னு பாருங்க. ஆனால் மேலே மஞ்சள் கலரில் இருக்கிறது அத்தனையுமே ரஷ்யா. ஏறக்குறைய உலகத்தில் மூணில் ஒரு பகுதி மேலே ஃபுல்லாக இருக்கிறது ரஷ்யா. அதில் இருக்கிறது உங்களுக்கு அதில் இஸ்ரவேலுங்கிறது கீழே இருக்கா பாருங்க. அந்த அந்த கோடு கீழே வந்து ஒரு சின்ன டாட் இருக்கும், அதான் இஸ்ரேல். இவ்வளோ பெரிய நாடு ஏன் இஸ்ரவேலை கொள்ளையடிக்க வரணும்? அதான் கேள்வி. ஏன் இஸ்ரவேலை கொள்ளையடிக்க வரணும்? நைன்டீன் எயிட்டீன்லேருந்து நைன்டீன் நைன்டி வரைக்கும் ரஷ்யா மிகப்பெரியதான வல்லரசு, மிகப்பெரிய வல்லரசு. ரஷ்யாவுடைய வளம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ரஷ்யா வந்து கம்யூனிச தேசம். அதனால் டைம் ரொம்ப முக்கியம். அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுமா, எல்லா இடத்துலும் ஃபுட் வெண்டிங் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாப்பாடு சாண்ட்விச் வச்சு, வெஜ்ஜு சிக்கனு எல்லாம் சாண்ட்விச்லாம் வச்சு ஒரு மிஷின் அங்கே இருக்கும். ஒவ்வொரு தெரு முனையிலையும் இருக்குமா.
அந்த இடத்துல நின்று ஒரு பட்டன் அமுக்குனா தேவையான சாண்ட்விச் வருமா, ஃபுல் ஃப்ரீ. நைன்டீன் டுவெண்ட்டீஸ் தேர்ட்டிஸில் நடந்த சம்பவம், ஃபுல் ஃப்ரீ. காரணம், ஜனங்க வேலைக்கு போகும்போது சமைக்கிறதுக்கு லேட் ஆகக்கூடாதுன்னு அரசாங்கம் இந்த ஏற்பாடை பண்ணிருந்துச்சு. ஆனால் அதில் என்ன பெரிய விஷயம்னா, ரஷ்யன்ஸ் ஜனங்க என்ன பண்ணுவாங்களாம், அதை ரோட்லேருந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு அவமானமாக கருதுனாங்களாம். அரசாங்கம் கொடுக்குற இலவசமாக கொடுக்கறத அதை போய் வாங்குறது நமக்கு என்னது அவமானம், நம்ம காசு கொடுத்தா நம்ம வாங்கணுன்ட்டு அதை எடுக்கவே மாட்டாங்களாம். ரெண்டு நாள் கழிச்சு அதை, ஏன்னா அது எக்ஸ்பைரி ரெண்டு நாள் ஆகிடும், ரெண்டு நாள் கழிச்சு வந்து பார்த்தா அந்த சாண்ட்விச் அப்படியே இருக்குமா, எடுத்து குப்பையில் கொட்டிட்டு புது சாண்ட்விச் வச்சுட்டு போகுமா கவர்மெண்ட். அந்த அளவுக்கு வளமிக்க நாடு தான் ரஷ்யா. அவ்வளோ தூரம் அவங்க வந்து இருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மிகல் கார்பச்சேவ் அப்படின்னு சொல்லி ஒரு பிரசிடென்ட் அங்கே வந்தார். அவர் வந்து ஃபெரஸ்டோரிக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். வேற ஒன்றும் இல்லை, கம்யூனிசத்தை உடைச்சார். உடைச்சு மாறின உடனே ரஷ்யா துண்டு துண்டாக போச்சு. யூஎஸ்எஸ்ஆர் இல்லை, ரஷ்யான்னு ஆயிடுச்சு. அதுலேருந்து நிறையா நீங்கள் பார்ப்பீங்க, தஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், இந்த இஸ்தான் இஸ்தான்லாம் வருது இல்லை, எல்லாம் அவங்ககிட்ட இருந்து வந்தவங்க தான். உக்ரைன் இவங்கெல்லாம் அங்கேருந்து வந்தவங்க. ஸோ எல்லாம் பிரிஞ்சு போச்சு. ரஷ்யாவுடைய வளமும் போயிடுச்சு. நைன்டீன் நைன்டிஸ்லேருந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்குள்ள ரஷ்யாவுடைய நிலைமை மிக மோசமான நிலைமை. அதில் குறிப்பாக ஒரு ரெண்டாயிரத்தி பத்து அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய நிலைமை என்னென்னா, ரஷ்ய இராணுவ வீரர்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அரசாங்கத்தால் கொடுக்க முடியாமல் ஒரு லோஃப் பிரெட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு பிரெட்டு வாங்குறதுக்கு துப்பாக்கிகளை எடை போட்டு இராணுவ வீரர்கள் வாங்கி சாப்பிட்ட காலம் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு தரித்திரம். அட் the same time இந்த பக்கம் இஸ்ரேவேலை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப நாற்பத்தி எட்டில் அவங்க நாடு ஃபார்ம் ஆகும்போது மூணில் ஒரு பங்கு பாலைவனம், அவங்கக்கிட்ட வளமே கிடையாது. ஜனங்க எல்லாம் ஆசை உழைச்சாங்க. இன்னைக்கு உலகத்தின் பொருளாதாரத்தில் முதல் பத்து நாடுகளுக்குள் இஸ்ரவேல் இருக்கிறது. மிகப்பெரிய ஆசீர்வாதமான தேசமாக இஸ்ரவேல் இருக்கு. பாலைவனம் எல்லாவற்றையும் கர்த்தர் சொன்னபடி ஆசீர்வதித்து வறண்ட நிலம் வயல்வெளியாய் மாறிவிட்டது. இன்னைக்கு உலகத்துக்கு டெக்னாலஜியாக இருக்கட்டும், அல்லது மருந்தாக இருக்கட்டும், அல்லது நீங்க சொல்லக்கூடிய எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், இஸ்ரேல் பங்களிப்பு இல்லாமல் ஒன்றை செய்ய முடியாது என்கிற இடத்தில் இஸ்ரவேல் இருக்கிறது இன்னைக்கு. அல்லேலூயா. அந்த அளவுக்கு இஸ்ரேல் வளர்ந்துருச்சு. இஸ்ரேல் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் விடுதலை, நாம நைன்டீன் ஃபார்ட்டி செவன் விடுதலை. அவங்களும் நம்மளையும் கம்பேர் பண்ணி மட்டும் பாத்துறாதீங்க ஒரு நாளும், சரியா? நீங்கள் உடனே அப்படி பார்த்துருவீங்க, ஓ இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும். நீங்கள் அங்கே போயிடக்கூடாது. நம்ம இந்த பக்கம் இஸ்ரேலை மட்டும்தான் பார்க்கணும். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் அவங்க விடுதலை ஆனாங்க. ஆகி இந்த எழுபத்தி ஆறு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாம் அவங்ககிட்ட இருந்து தான் டெக்னாலஜி வாங்குகிறோம். அமெரிக்காவே வாங்குது அவங்க டெக்னாலஜியை. கர்த்தர் யூதனை பற்றி அப்படி தான் சொல்லி வச்சிருக்காரு, உலகத்துக்கு அவன் ஆசீர்வாதமாக இருப்பான். அவன் இன்னைக்கும் உலகத்துக்கு என்னவா இருக்கிறான்? ஆசீர்வாதமாக தான் இருக்கான். ஆனால் நீங்களும் நானும் ஆவிக்குரிய யூதர்கள். நீங்க அந்த ஆசீர்வாதத்தை பார்க்கக்கூடாது. நாம வானத்துக்குரிய ஆசீர்வாதத்துக்குரியவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய யூதனா நான் ஞானம் உள்ளவனா இருக்கட்டும், ஒரே ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிட்டான் பாருங்க.
இவ்வளோ இருக்குல்ல, ஒன்னே ஒன்று விட்டுவிட்டான். தன்னிடத்தில் வந்த தேவனை, மேசியாவை தேவன் என்று தெரிந்து கொள்ளாமல் விட்டுட்டான். அவ்வளோதான். எவ்வளோ இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஆனால் நீங்களும் நானும் அவன் அளவுக்கு உலக பிரகாரமாக ஆசீர்வாதமாக இல்லை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்னே ஒன்று தெரிஞ்சு கொண்டோம், இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று நாம் தெரிந்து கொண்டோம். அல்லேலூயா. அதுதான் ஞானவான்களை பைத்தியமாக்கும்படி கர்த்தர் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். நாம பெரிய நம்ம இப்போ போட்டி எப்படி போடுறாங்க நம்ம ஆட்கள்னா, இந்த இஸ்ரவேலுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்தோடனே நம்மளும் யூதர்களை மாதிரி மாறணும்னு. வேண்டாம் வேண்டாம், நம்ம யூதனை மாதிரி மாற வேண்டாம், நம்ம இயேசு மாதிரி மாறினா போதும். ரோமர் எட்டு இருபத்தொன்பது அதான் சொல்லுது, குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி அழைத்தார். நம்ம யூத சாயலுக்கு மாற வேண்டாம், இஸ்ரவேல் சாயலுக்கு மாற வேண்டாம். நம்ம ஆட்கள்லேயே கொஞ்சம் பேருக்கு இஸ்ரவேல், நான் நான் த இஸ்ரவேலில் போய் ஹீப்ரு படித்தேன், கிரீக் படித்தேன்னா கொஞ்சம் அவங்க கொஞ்சம் பெருமையாக நினச்சிக்கிறாங்க. அது படிக்கிறது ஒன்றும் பெருமை இல்லை, அது ஒரு நாலேஜ், இன்னொரு லாங்குவேஜை கற்றுக்கிட்டாங்க. ஆனால் நீங்களும் நானும் தேவனை தெரிஞ்சுக்கிட்டோம் பாருங்க, அதில் தான் முக்கியமான விஷயமே இருக்குது. இன்னைக்கு யூதர்களுக்கால் தெரிந்து கொள்ள முடியாதது அவர்களுக்கு மறைக்கப்பட்ட சரி சத்தியம், அவர்களுக்கு மறைக்கப்பட்ட வெளிச்சம் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கண்டிருக்கிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அல்லேலூயா. அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஸோ இன்னைக்கு யூதர்கள் உலக பிரகாரமாக ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, நான் சொல்றது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் அவருடைய கடல் பகுதியில் மிகப்பெரியதான கேஸ் கண்டுபிடிச்சாங்க, நேச்சுரல் கேஸ். அதை எடுத்து தான் இப்போ அவங்க நிறைய சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க, வளமிக்கவர்களாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்களை கொள்ளையடிப்பதற்கான முகாந்திரம் ஒரு பக்கம் ரஷ்யா குறைவாக போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இஸ்ரவேல் ஆசீர்வாதமாக மாறிடுச்சு. இதுதான் ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஆனால் மெயின் காரணம் அது அல்ல, வேறொரு காரியம் அதற்குள்ளே புதைந்திருக்கிறது. என்ன மெயின் காரணம்? வாசிங்க, எசேக்கியேல் முப்பத்தெட்டு எட்டை திருப்பி வாசிங்க பார்ப்போம்.
அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய். பட்டயத்துக்கு நீங்கலாகி பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்களின் தேசத்தில் கடைசி வருஷங்களிலே வருவாய். நெடுநாள் பாழாய் கிடந்து பிற்பாடு ஜாதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லாரும் சுகத்தோட குடியிருக்கும் இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய். அவ்
இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய்.
வருவாய். அவர்கள் எல்லாரும் அஞ்சாமல் குடியிருக்கும் போது
இஸ்ரவேல் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய் அப்படின்னு இருக்கு. இஸ்ரவேல் பர்வதங்கள் நிறைந்ததான ஒரு தேசம். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் இருக்குமா போல இது முதல் கொண்டு உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சுற்றிலும் இருப்பார் அப்படின்னு வசனத்தில் இருக்கு. இஸ்ரவேலை சுற்றி நிறைய மல மலைகள் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதில் ரெண்டு முக்கியமான மலைகளுக்கு விரோதமாகத்தான் இப்போ யுத்தம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த யுத்தம் ஆரம்பிச்சதே முதல்ல எந்த மலை அப்படின்னு கேட்டிங்கன்னா டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லக்கூடியதான, நீங்கள் இப்போ இஸ்ரவேலில் எருசலேமில் பார்க்கக்கூடியதான, இஸ்ரவேல்னு பார்த்தாலே ஒரு எருசலேமின்னு போட்ட உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் இருக்க மாஸ்க் இருக்கக்கூடியதான ஒரு சிட்டி தெரியும். எல்லாரும் நம்ம வீடுகளில் கூட அதை வச்சுருக்கிறோம், நிறைய பேர் வச்சுருப்பாங்க, நான் இல்லை, நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அந்த ஒரு சிட்டியை ஒன்று வச்சுருப்பாங்க. என்னன்னு கேட்டால் எருசலேமை ஆண்டவர் ஒலிவ மலையிலேருந்து பார்த்த அந்த இடத்த அவங்க மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மிக முக்கியமான அந்த மாஸ்க் இருக்கிற இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா டெம்பிள் மவுண்ட் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு. இந்த டெம்பிள் மவுண்ட்டுக்கான சண்டை தான் இப்பொழுது ஆரம்பிச்சிருக்குது. அல்-அக்ஸா மாஸ்க் இருக்கிற இடத்த எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் விரும்புகிறாங்க. அந்த இடத்த கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இஸ்ரவேல் சொல்லுது. காரணம் என்னன்றதை நேற்று பார்த்தோம். ஒருவேளை நேற்று வராதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த டெம்பிள் மவுண்ட் இருக்கிற அந்த இடம் இஸ் ஈசாக்கை பலியிட ஆபிரகாம் கொண்டு போன இடம். அது தாவீது காசு கொடுத்து ஓர்னான்கிட்ட வாங்கின இடம். அங்கே சாலமோன் தேவாலயம் கட்டின இடம். அந்த இடத்தில்தான் அவர்கள் பத்தாம் நூற்றாண்டில், இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு ஆயிரம் வருஷம் கழிச்சு பத்தாம் நூற்றாண்டில் அந்த மாஸ்க் கட்டப்பட்டது. அதுக்கு முன்னாடி ஒரு தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிபி எழுபதுல அந்த தேவாலயத்தை ரோமர்கள் இடிச்சு போட்டாங்க. டைட்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தீத்துராயன் அப்படின்னு சொல்றவர் தான் அதை இடிச்சு போட்டார். ஸோ அதுக்கப்புறம் தொள்ளாயிரம் வருஷம் அங்கே ஒன்றுமே இல்லை, வெறும் இடமாக அது இருந்துச்சு. கர்த்தர் சொன்னபடி அது வனாந்தரமாய் மண்மேடாய் மாறிடுச்சு. ஸோ அந்த இடத்தை பத்தாம் நூற்றாண்டில் ஒரு மாஸ்க் கட்டப்பட்டது. இந்த ஒரு கட்டி ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரமாவது வருஷம். அதை இஸ்ரவேல் கையிலிருந்து எடுக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா எங்கள் மாஸ்க் இருக்குது, அந்த மலை எங்களுக்கு வேணும்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை, இது ஆபிரகாம் காலத்துலேருந்து எங்கள் மலை, இது எங்களுக்கு வேணும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த மலைக்கு விரோதமாய் நீ வருவாய் என்கிறதான தீர்க்க தரிசனம். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த வசனம் சொல்லப்படுற காலகட்டத்தில் தேவாலயம் இடிக்கப்பட்டு விட்டது. யாரு? முதல் தேவாலயத்தை நேபுகாத்நேச்சார் இடிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் எசேக்கியேல் தீர்க்க தரிசனம். அந்த காலகட்டத்தில் சொல்லப்படுது, மலைக்கு விரோதமாய் ஒரு யுத்தம் தொடங்கும், இஸ்ரவேல் மலைகளுக்கு விரோதமாய் நீ வருவாய். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு துல்லியமா இன்னைக்கு மலைக்கு தான் இந்த யுத்தம் ஆரம்பிச்சிருக்கு. அக்டோபர் ஏழு அந்த நாங்கள் எடுப்போம்னு சொல்லி. ஸோ சொல்லப்பட்ட ரெண்டாவது மிக முக்கியமான காரணம் அந்த மலைக்கு. இன்னொரு மலை இப்போ நேத்துல இருந்து அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க யுத்தம். எங்கன்னு கேட்டீங்கன்னா கோலன் ஹைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிரியா பார்டர்ல இருக்கக்கூடியதான இஸ்ரவேலுடைய எல்லை. பல நேரங்களில் உங்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சுக்கணும். பல நேரங்களில் இந்த இஸ்ரவேல் அப்படிங்கிறது என்ன, எவ்வளோதான் அவங்க இடம், அவங்க மீடியாலலாம் சொல்லும் போது என்ன உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க பாலஸ்தீனர்களை வந்து துரத்திட்டாங்க, துரத்திட்டு அவங்கள அகதியாக்கிட்டு அந்த இடத்த இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு சில வசனங்களை மட்டும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க விஷயம் என்னன்னு. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின வசனத்தை வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் கடைசி ரெண்டு வசனத்தை வாசிங்க.
ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயீமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார்.
இல்லை, அதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தை வாசிங்க.
அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவங்கி
ம் எகிப்தின் நதி துவக்கி
ஐப்ராத் நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும்
ஐப்ராத் நதி என்னும் பெரிய நதி முட்டு மட்டும் உள்ளதும்.
கேனியரும்
இப்போ நல்லா கவனிங்க, ரெண்டு எல்லைகளை ஃபிக்ஸ் பண்ணுறார். இந்த இடத்த நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். இதில் கர்த்தர் கொடுத்ததுன்னா மேப் இதில் இருக்குது. அவங்களுக்கு எதை ஆண்டவர் வாக்கு பண்ணார் அப்படின்னு இருக்கு. இதுதான் அவங்களுக்கு பண்ண வாக்கு தத்தம். இந்த வாக்கு தத்தத்தை அவங்க சுதந்திரிக்கணும்னா இதுதான் கர்த்தர் பண்ண வாக்கு தத்தம். யாருக்கு? ஆபிரகாமுக்கு. இந்த இடத்த நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, எங்கிருந்து எங்கே வரைக்கும் இருக்குன்னு பாருங்க. அதாவது இந்த பக்கம் நைல் நதி, எகிப்தின் நதி துவக்கி, அந்த பக்கம் ஐப்ராத். ஐப்ராத்னா ஈராக்குடைய ஒரு பகுதி. ஈராக் வந்து ரெண்டு நதிகளுக்கு உட்பட்ட இடம். மெசப்பொட்டோமியா அப்படின்னு சொல்லுவாங்க, யூப்ரட்டிஸ் அண்ட் டைக்ரிஸ். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ள இடம் தான் ஈராக். ஆபிரகாம் எங்கேருந்து புறப்பட்டு வந்தாருன்னு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லும். அவர் எங்கேருந்து புறப்பட்டு வந்தாராம்? இருக்கா? பிதாக்களே கேளுங்கள், நம்முடைய ஆதி தகப்பனாகிய ஆபிரகாம் காரானூரில் குடியிருக்கும் முன்னமே மெசொப்பொத்தாமியா நாட்டில் இருக்கும் போதே.
காரானூர் மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும்போது
மெசொப்பொத்தாமியானா என்னன்னா ரெண்டு நதிகளுக்கு உட்பட்ட இடம், ஈராக்கில் இருக்கும்போது அப்படின்னு பைபிள் சொல்லுது. இப்போ என்ன ஆச்சரியம்னு கேட்டீங்கன்னா, அவரை கானானுக்கு வர சொல்லிட்டார் ஆண்டவர். கானானுக்கு வந்துட்டார். கானான்ல இருக்கும்போது தான் பதினஞ்சாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, உன் எல்லையை நான் ஃபிக்ஸ் பண்றேன், இதான் உனக்கும் உன் சந்ததிக்குமான எல்லைன்னு சொல்றாரு. ஆனா எல்லையை ஃபிக்ஸ் பண்ணும்போது எங்கிருந்து ஃபிக்ஸ் பண்றாருன்னா யூப்ரட்டிஸ்ல இருந்து நைல் நதி வரைக்கும் ஃபிக்ஸ் பண்றாரு. கானானுங்கிறது இஸ்ரேல், இஸ்ரேல் பகுதி மட்டும்தான் கானான். இது ஏன் இவர் யூப்ரட்டிஸ்ல இருந்து ஃபிக்ஸ் பண்றாரு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு மிக முக்கியமான ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு. நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொன்ன பேச்சை கேட்டு அவர் கானானுக்கு வந்துட்டார். இப்போ கானான்ல இருக்கும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ எழுந்து தேசத்தின் நீளம் அகலம் எந்த மட்டும், அப்படிதானே இருக்கு பதினஞ்சாம் அதிகாரத்துல ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல. நீங்க வாசிச்ச வசனத்துக்கு முந்தின வசனம் வாசிங்க. லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, இருக்கா பதிமூணாம் அதிகாரமா? ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம்.
லோத்து பதிமூணு பதினாலு.
ஆ வாசிங்க.
லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கே பார்.
பின்பு ம் ம் ம்
நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன்.
ம் ம்
ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார்.
நீ அகலமும் எவ்வளோ அழகாக சொல்றாரு பாருங்க. நீ எவ்வளோ தூரம் நடக்கிறியோ அவ்வளோ தூரம் நான் உனக்கு தந்துடுறேன். இப்போ ஆபிரகாம் எழுந்து போய் கூடாரம் போட்டாருன்னு இருக்கு. இப்போ இஸ்ரவேல் கானான்குள்ள நீ எவ்வளோ நடக்கிறியோ அவ்வளோ உனக்கு சொந்தம்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இவரும் நடந்துட்டார், கூடாரத்தை போட்டார், இப்போ வந்திருக்கணும். ஆனால் பதினஞ்சாம் அதிகாரத்தில் எல்லையை சொல்லும் பொழுது ஆபிரகாம் உன்னோட எல்லை எதுன்னு கேட்டீங்கன்னா யூப்ரட்டிஸ்லேருந்து வச்சுக்கோன்றார். இல்லை, நீங்கள் கானான்ல தானே நடக்க சொன்னீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே கானானுக்கு வந்துட்டேன், கானான்ல நடக்க சொன்னீங்க, எனக்கு ஏன் இப்போ நீங்கள் யூப்ரட்டிஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா, உன் பார்வையில் கானான் தான் வாக்கு தத்தம், ஆனால் என் பார்வையில் எப்போ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நீ முதல் ஸ்டெப்பு எடுத்து வச்சியோ அந்த இடத்துல இருந்தே உனக்கு தான் நான் கொடுத்துட்டேன், மொத்தத்தையும் எடுத்துக்கொண்டார். எப்பவுமே கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம கணக்கின்படி அல்ல, அவர் கணக்கின்படி பெருசு. அவருடைய கை ரொம்ப பெருசு. அவன் வந்த இஸ்ரவேல் தேசத்தை தான் அவன் நினைச்சான், கானான் தான் நமக்குன்னு. அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ எதை எடுத்துக்கோ, நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் பேச்சை கேட்டு புரட்ட பாரு உன் வீட்டுல இருந்து, அதுல இருந்து மொத்தமும் உனக்கு தான் சொந்தம்ட்டார். இந்த இவர் ஒரு நாள் பஞ்சம் வந்துடுச்சுன்னு தெரியாதனமா எகிப்துக்கு போயிட்டார். அங்க போய் பஞ்சம் ரொம்ப கொடிதாகி பார்வோன் சாராளை தூக்கிட்டு போயிட்டாரு. பொழைச்சா போதும்னு திருப்பி எகிப்தை விட்டு ஓடி வந்துட்டார். இவர் என்ன சொல்லிட்டாரு, நீ தெரியாம ஒரு இடத்துக்கு போனல்ல எகிப்து, அதையும் வச்சுக்கோன்ட்டார். என்ன ஆண்டவரே, கானான் தானே சொன்னீங்க, கானான் தான் சொன்னேன், ஆனா நீ என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உன் பாதம் எங்கெங்கெல்லாம் பட்டுச்சோ அத்தனையும் உனக்கு தான் சொந்தம், அவ்வளோதான். நம்ம ஆண்டவர் நம்மளை எப்படி ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. நாம இந்த ஆண்டவரை வச்சுக்கிட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கிடைச்சா போதும் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் அதை பார்த்துட்டு நான் செத்துறேன். ஆண்டவர் கேட்பார், உனக்கு எத்தனை ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கொடுத்தாலும் நீ ஆயிரத்தி இரநூறுலேயே இருக்கியப்பா, ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கிடைச்சா போதும், என் வாழ்க்கையில் என் கண்ணால் பார்த்துட்டு சாகணும். ஆண்டவர் சொல்றாரு, ஐயோ நான் உனக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதம் பூமியில் இல்லை, வானத்தில், இந்த பூமியை விட பல ஆயிரம் கோடி மடங்கு பெருசு. அந்த வானத்தில் பரலோகத்தில் சிங்காசனத்தில் ஏன் கூட உட்கார வச்சுக்கிறேன்னு ஒன்றை கூப்பிட்டா இருக்கிறாரு. முடிவு பரியந்தம் அதை தருவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப இந்த இடத்தை இஸ்ரவேல் எடுக்கணும்னா என்ன ஆகும் பாருங்க, நினைச்சு பாருங்க, இந்த இடத்தை எடுக்க முடியுமான்னு. இதுல ஒரு பார்ட் கூட தொட முடியாது இஸ்ரவேலால. இவ்வளவும் கர்த்தர் வாக்கு பண்ணினது. இப்போ இந்த மலைகளுக்கு விரோதமாய் வருவாயின்னு இருக்கு இல்லையா, ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினது இவ்வளவும். ஆனால் இதுல உள்ள ஒரு மலை தான் அந்த மலை. இந்த கோலன் ஹைட்ஸ் அப்படின்னு சொன்ன பாருங்க, ரெண்டாவது மலை. அது எங்க இருக்குன்னா மேல சிரியா இருக்கு பாருங்க, அந்த சிரியா பார்டர்ல தான் இருக்கு கோலன் ஹைட்ஸ். இப்போ நீங்க இன்னொரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, ஹமாஸை தாண்டி லெபனானுக்குள்ள நுழைஞ்சிருச்சு இஸ்ரவேல் இல்லையா? லெபனான் சண்டை ஒன்று நடக்குது, லெபனானுக்கு உள்ள யுத்தம் ரொம்ப பெய்ரூட்ல நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல. ஒரு வசனம் வாசிங்களேன், யோசுவாவின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம், யோசுவாவின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
கிப்லியரின் நாடும் சூரிய உதயபுரத்தில் எர்மோன் மலை அடிவாரத்தில் இருக்கிற பாகால் காத் முதற்கொண்டு ஆமாத்துக்குள் பிரவேசிக்கும் மட்டுமுள்ள லீபனோன் முழுவதும்.
லீபனோன் அப்போ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்துல முழு லீபனோனும் யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது? ஆபிரகாமின் சந்ததியாகிய இஸ்ரவேலராகிய யோசுவாவை பிரித்து கொடுக்க சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்போ சொல்லி பாருங்க, லீபனான இஸ்ரேலுக்கு கொடுங்கன்னு கொடுப்பாங்களா? இப்போ இருக்கிற இஸ்ரவேல்ல இருந்து அவங்க எருசலேமுக்குள்ள இருக்கிற பாதியே கொடுக்க விட மாட்டாங்க. இப்போ இவங்களை போய் லீபனான் முழுவதையும் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அந்த லீபனான் முழுவதும் சாலமோன் காலத்தில் இஸ்ரவேல் வசம்தான் இருந்தது. லீபனான்ல ஒரு லீபனான் வனம்னு ஒன்று செஞ்சார் பாருங்க, எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ லீபனான்குள்ள அவங்க போயிருக்கிறதுக்கு காரணமும் பிப்ளிக்கலாக ஒரு காரணம் இருக்கு. இப்போ நைன்டீன் டுவெண்ட்டீஸில் முதல் உலக யுத்தம் முடிஞ்ச உடனே ஜெனீவா ஒப்பந்தம்னு ஒன்று ஏற்படுத்தினாங்க, யுத்த ஒப்பந்தம். அதன் அடிப்படையில் ஒரு யுத்தம் முடியும் போது எவ்வளோ தூரம் ஒரு ஆர்மி உள்ளே போயிருக்குதோ எல்லாமே யாருக்கு சொந்தம்? அவங்களுக்கு சொந்தம்னு ஜெனீவா ஒப்பந்தம் சொல்லுது. இப்போ லீபனானுக்குள்ள இஸ்ரவேல் நுழைஞ்சிருக்குது. ஒருவேளை இந்த யுத்தம் எப்போ முடியும்னு தெரியாது. முடியும் போது லேபனானுக்குள்ள எவ்வளோ தூரம் இஸ்ரவேல் போயிருக்குதோ அவ்வளோ யாருக்கு தான் சொந்தம்? இஸ்ரவேலுக்கு தான் சொந்தம். வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட பூமி. ஆனால் என்ன முக்கியம்னா, யோசுவா சொல்வாரு, நீங்கள் இன்னும் சுதந்திரிக்க வேண்டிய தேசம் அதிகம் இருக்கு அப்படிம்பாரு. அன்னைக்கு சுதந்திரிக்க முடியாததை இன்னைக்கு இஸ்ரவேல் சுதந்திரிக்க தொடங்கி இருக்கிறது. வேதம் சொன்னபடி இப்பொழுது மலைகளுக்கான யுத்தம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அந்த கோலன் ஹைட்ஸ் அப்படிங்கிறதான சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு மலை, அதான் அர்மகெதோன் யுத்தத்துக்கு யூஸ் ஆக போகிற மலை. ஏழு வருஷம் கழிச்சு ஆண்டவர் சொன்னார் இல்லையா, உபத்திரவ காலத்தின் முடிவில் வெளிப்படுத்தல் பதினாறு பதினாறுல இருக்கு இல்லையா, அந்த அர்மகெதோன் யுத்தம் நடக்கக்கூடிய கோலன் ஹைட்ஸ் அங்கே தான் இருக்கு. ஸோ இப்போ இதற்கான யுத்தம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. மலைகளுக்கான யுத்தம் வேதம் சொன்ன எசேக்கியேல் முப்பத்தி எட்டு எட்டு நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது.